Happy evening everyone. இன்னைக்கு ஜீசஸ் உங்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொற்களின் மிகுதியினால், அதிகமாக பேசுறதுனால கண்டிப்பாக பாவம் இல்லாமல் போகாது, கண்டிப்பாக பாவம் செஞ்சுருவோம். அதனால தன்னோட சொற்களை யார் அடக்குறாங்களோ, யார் கரெக்டாக பேசுகிறாங்களோ அவங்க புத்திமான் என்று எண்ணப்படுவாங்களாம். அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துல எப்படி பேசணும், எவ்வளோ பேசணும் அப்படிங்கிறது தெரியாமல் வாய் கொடுத்தே நிறைய இடங்கள்ல மாட்டிருப்போம். ஸோ இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்ம விலகி இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பர்சன் கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா நம்ம எப்படி பேசணும், எது மாதிரியான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பேசணும், பொலைட்டான வேர்ட்ஸாக இருக்கணும், ஹார்ஷான வேர்ட்ஸாக இருக்கக்கூடாது. நம்ம மேக்ஸிமம் நம்ம பொலைட்டான வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணும் பொழுதே அந்த இடத்துல நிறைய ப்ராப்ளம்ஸை நம்ம குறைச்சிக்கலாம். கோபம் வந்தால் கூட நான் கோவப்பட்டுட்டேன் அதனால இந்த வார்த்தையை பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறவர்களாக இல்லாமல், கோபம் வந்தால் கூட அந்த இடத்துல நம்ம கோபத்தினால நம்ம வந்து வார்த்தைகள் அதிகமாக பேசிடக்கூடாது. அந்த கோபத்திலையும் நம்முடைய வார்த்தைகளை நம்ம அடக்கி ஆள தெரிந்தவர்களாக நம்ம இருக்கணும். இன்றைய கடைசி காலகட்டத்தில் இருக்கிற வாலிபர்களாகிய நாம நம்மளுடைய ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட பேசும் பொழுது, அதாவது ஒரு பெண் ஒரு ஆண் கிட்ட பேசுகிறப்பையா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆண் ஒரு பெண் கிட்ட பேசுகிறப்பையா இருக்கலாம், நம்ம கரெக்டாக பேசுகிறவர்களாக இருக்கணும். அதிக நேரம் பேசுகிறவர்களாக இருக்கக்கூடாது. அதிக காரியங்களை குறித்து நீண்ட நேரம் டிஸ்கஸ் பண்ணி பேசிட்டு இருக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீசஸ் சொல்லியிருக்காங்க, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது. ரொம்ப நேரம் சேட் பண்றவங்களா இருக்கீங்க ஒரு வேளை நீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, சொற்கள் மிகுதியானா அந்த இடத்துல பாவம் உள்ள நுழையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம சொற்களை நம்ம ஷார்ட்டாக நம்ம ஆக்குறவர்களாக நம்ம இருக்கணும். அதாவது கம்மியாக பேசுகிறவர்களாகவும் அதிகமாக நம்ம செயல்படுகிறவர்களாகவும் நம்ம இருக்கணும். Thank you. Have a nice evening.